வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. எங்க திரும்பினாலும் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் சரக்கு சங்கர் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில கஞ்சா சங்கர்ல வந்து முடிஞ்சிச்சுங்க. இப்ப ரீசெண்டா புதுமையான ஒரு விஷயம், நம்ம சரக்கு சங்கர், சவுக்கு சங்கர், கருப்பு சங்கர், ஐயோ கஞ்சா சங்கர், என்னென்ன பேர் இப்ப என்ன. சரி ரைட் ஓகே, சங்கர் ஆட்டோ சங்கர்னு போயிடும். சரி சவுக்கு சங்கர் அப்படின்னு வச்சுக்கலாம். யார் இந்த மாலதி? மாலதிக்கு ஏன் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் ஒரு வீடை வாங்கி கொடுத்த அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஸோ நம்ம சவுக்கு சங்கர் எப்படிப்பட்டவருன்றதை இந்த காணொலியில் பார்த்துடலாம். எப்படி இந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிச்சாரு, அவன் அவன் எவ்வளவோ கஷ்டப்படுறானுங்க, எத்தனை வருஷம்லாம் கஷ்டப்படுறானுங்க. இவர் வேலை பார்த்த அந்த கிளர்க்கு வேலையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேஞ்சுக்கு அவருக்கு ஒரு 35,000 கிடைச்சிருக்கும். 30,000 35,000 சம்பளம். அதுவும் வந்து வேலையை விட்டு தூக்கியாச்சு, சர்வீஸும் போயிடுச்சு. அதுலேயே ஒரு வேலை இருந்திருந்தா அவருக்கு ஒரு 30,000 35,000. சரி, ஏதோ savukku media நடத்தினாரு. திடீர்னு அதுல எப்படி இவ்வளோ பெரிய காசு வந்தது? 100 கோடிக்கு சொத்து சேர்த்தாரு. அதுல முதல் மனைவி ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு போச்சு. அதுக்கப்புறமா வந்த மனைவி அந்த குழந்தைக்கு 2000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அழுதான் அந்த கம்யூனிட்டி அப்படின்னு தான் எல்லாம் சொல்றாங்க. டேய், நான் என்னமோ உன்னை நல்லவன் நினைச்சேன், இதுல வேற மாலதின்னு ஒரு பேரு, அது உன்னுடைய பர்சனல். அந்த பொண்ணுக்கு ஏன்டா நீ 3.5 கோடி, ஏதாவது 30,000 லட்சத்துல இருந்தா கூட பரவாயில்ல, 3.5 கோடிங்க. 3.5 கோடியில வீடு. அப்ப தாலி கட்டின பொண்டாட்டி கோவம் வருமா வராதா? செருப்பாலே அடிக்கணும்னு தோணும்ல. பிள்ளைக்கு 2000 கொடுக்கறதுக்கு அழுத நீ ஜூன் மாசத்துல, அதே ஜூன் மாசம் ஜூலை மாசத்துல 3.5 கோடிக்கு இவளுக்கு நீ எழுதி வச்சிருக்க ஒரு வீடு. கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல. இப்ப இந்த சவுக்கு சங்கர் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்றதையும் நம்ம பேச்சு தாங்க ஓவர் பேச்சு, என்னமோ இவன் என்னமோ உத்தம புத்திரன் அப்படின்ற மாதிரி. நான் கூட நினைச்சுதான் ஏமாந்துட்டேன், நல்லவன் பாருங்க அப்படியே தலையை தூக்கி பாக்குற மாதிரி பாக்குற மாதிரி. இந்த மாதிரி பல முறை வந்து போயிட்டு வந்தவன் மாதிரி தான் ஜெயிலுக்கு. நான் எந்த ஜெயில பார்க்காதவனா, நான் அடியை வாங்காதவனா அப்படின்லாம் பேசினவருடைய உண்மை முகம் என்னன்னு இப்பதான் தெரியுது. இதுதாங்க டி நகர்ல இருக்கக்கூடிய சிவாஜி தெருவில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இது எவ்வளவுக்கு வாங்கியிருக்காரு? 3.5 கோடி உள்ள பட்ஜெட்டை 1.5 கோடிக்கு பத்திரத்துல எழுதியிருக்காரு. 1.3, ஆல்மோஸ்ட் 1 கோடி 30 லட்சம். சரி, ஏதோ வாங்கிட்டு போற, எப்படி உனக்கு இந்த காசு வந்துச்சு? சரி, 3.5 கோடி 3 கோடி உள்ள அந்த சொத்து மதிப்பு அரசாங்க நிர்ணயிக்கக்கூடிய அந்த விலையை நீங்க 1 கோடி 30 லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி வாங்குனீங்க? அதுக்கு என்னன்னு தெரிஞ்சாகணும். ஏன்னா சவுக்கு சங்கர் கேள்வி கேட்கிறாருலோ, என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்பாரு, அந்த வந்து அப்படியே ஆச்சரியப்படக்கூடிய ஒருத்தவர் வந்து என்னன்னா, தான் வந்து ஒரு நீதிபதி, ஒரு மிகப்பெரிய பேரிஸ்டர் லாயர் மாதிரி தான் அவர் பேசக்கூடியதாக இருக்கும். ஆனா உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, கர்மாந்திர பயணி எப்பேற்பட்ட ஃபோர்ஜரி 420ன்ட்டு. நடுவுல வேற என்ன சொல்றாங்கன்னா, எந்த நேரம் போதையிலே தான் இருக்கிறதான். இப்ப என்ன சொல்லிட்டாரான் டாக்டர், தம்பி இதுக்கு மேல அடிச்சின்னா நீ அப்பீட் ஆயிடுவ, அதனால கொஞ்சம் இந்த ரிப்பீட் எல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்ட்டு இருக்காப்புல. அதனால சரக்கு சங்கர் கஞ்சா சங்கரா மாறி இருக்காப்புல ரீசெண்டா.
இவர் ஆபீஸு வேலை பார்க்கறதுக்கு இந்த எல்லாரும் கூலி கொடுக்கணும் இல்லைங்க, அதுவே வந்து சேலரி போடணுன்னா 15 லட்சமா. நினைச்சு பாருங்க, ஓவர் நைட்லேயே ஒபாமான கதையா இருக்குது. ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பையன் 100 கோடியை சம்பாதிச்சான், 3 காரு, என்னென்னம்மா சுகபோக வாழ்க்கை. சவுக்கு சங்கரை நினைச்சாலே பல பேருக்கு காண்டா இருக்குன்னுவாங்க. காண்டா இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாயை கொஞ்சம் அடுக்கி வச்சு வாசிச்சிங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இல்லை ஒரு பக்கம் ஒருத்தவன் பக்கம் பேச, பிஜேபி பக்கம் பேசுறியா சரிங்களா, அதிமுக பேசுறியா சரிங்களா, இல்லை மக்கள் பக்கம் பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு தனி விதமான தைரியமும் மனபாங்கும் வேணும். அது எவன்டையும் கிடையாதுன்னு தெரியும். ஏதோ கொஞ்சமாவது குரல் எழுப்புற அப்படின்னு. ஆனா நீ எடுத்த ஸ்டாண்டே தப்பியடா தம்பி. You are habitual criminal, born criminal ரேஞ்சுக்கு வேற இருக்கிற. அப்படிதான் உன்னுடைய செய்கை எல்லாமே. அதாவது ஸ்ரீமதி கேஸா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி கேஸா இருக்கட்டும், இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ராம்குமாரோட கேஸை சின்னாபின்னமா ஆக்கி தான் என்னமோ ரொம்ப நல்லவன் மாதிரியும் இது பண்ணாப்புல. நம்மளோட யூடியூப் சேனல்லையே அந்த சம்பந்தப்பட்ட திலீபன் மகேந்திரனுடைய பேச்சு, அந்த ஆவணங்கள் எல்லாம் அக்கு வேற அணி வேற எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருக்காப்புல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த லிங்கை கூட நான் போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க. இந்த சவுக்கு சங்கர் அந்த ஒரு குறிப்பிட்ட காணொலியை அந்த ஐபிசி தமிழ்லேருந்து எடுக்கணுன்ட்டு என்னென்னமோ சோர்ஸ் மூலமாலாம் பேசி அந்த வீடியோவையே டெலீட் பண்ணியிருக்கேன். இவனுடைய அராஜகம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எல்லார்ட்டையும் பிளாக்மெயில் பண்ணுறது, மணி லாண்டரிங், பிளாக் மணி. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல கை தேர்ந்தவர் நம்ம சவுக்கு சங்கர். எனக்கு சோர்ஸ் இருக்கு சோர்ஸ் இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கு அங்க இருக்கு, இவங்க எப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்கன்னு சொல்லுவேன். கடைசியில உன் மண்டையில இருந்த கொண்டையை நீ எடுக்காம போயிட்டியடா தம்பி அப்படின்னு தான் இருக்குது. இது இவனுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஃபெலிக்ஸுக்கும் தான். ஆனா உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணையே கிடையாதா அப்படின்னு கூட நீ திட்டதான் தோணுது. ஏன்னா நமக்கு இந்த ஆட்சி மேல பல கோபங்கள் இருக்கும் எல்லாருக்குமே. கண்டிப்பா எனக்கும் அந்த கோபம்லாம் இருக்குது. ஆனா இவன் பெரிய யோகிய மாதிரி பேசினாப்புல. ஆனா ஒரு விஷயம் வந்து எனக்கு திமுகவிடம் பிடித்தது என்னன்னா, நமக்கு கிடைத்த முதல்வர் மிகவும் மிகவும் அமைதியானவர், பொறுமையானவர். இதுவே வேற ஆளா இருந்திருந்தா இவன் பேசின பேச்சுக்கெல்லாம் இந்நேரம் காலியாயிருக்கும். பல பேரை மன்னிச்சு விட்டுருக்காப்புல இந்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கொள்ளடிக்கிறாங்களா எது பண்றாங்களோ, ஓரளவுக்கு நல்லது செய்யறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இதுவும் அடுத்தது எடப்பாடி வந்தாலும் இதே தான் நான் பேசுவேன். என்னவோ பண்ணுங்கப்பா, ஒரு அளவுக்காவது மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போங்க, அவ்வளவுதான். எவனும் வந்து சம் பர்சன்டேஜ் கிறிஸ்டல் கிளியரான நேர்மையானவராக இருக்கணும்னு நாங்கள் விரும்பலை. ஆனால் இவனை மாதிரி ஆளுங்க என்னன்னா எல்லா இடத்துலையும் காசு வாங்கியிருக்கானுங்க. எப்படிங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட கூட அதாவது நெறிமுறைப்படுத்தி அது வந்து காவலாளிகளுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரியும் எதார்ச்சியா நடந்ததாகவும் அப்படின்ற மாதிரி சித்தரிச்சு பேசியிருக்காப்புல. அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும் நீனு? அடுத்து நீதிபதிகளை அவதூறா பேசியிருக்க. சரி, அதுக்கு ஆதாரம் இருக்கா உன்ட்ட? இல்லை. அடுத்து இவங்கள பத்தி காவல்துறை ஆணைகளை பத்தி பேசியிருக்க, ஆதாரம் இருக்கா? இல்லை. இப்ப நீ கூட நம்மளை கேட்கலாம் இருக்கான்னு. எல்லாத்தையும் போட்டேனாப்பா, நீ பத்திரம் பதிவு முதற்கொண்டு எல்லாத்தையுமே போட்டாச்சே, எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இன்னொரு ஒரு சேனல்ல அக்குவேற ஆணி வேற அவங்க போட்டாங்க, கிளியர் கட்டா போட்டாங்க. நீ எப்பேற்பட்ட ஆளு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஆக மொத்தம் சவுக்கு சங்கராக தெரிந்தவர் கொஞ்சம் கொஞ்ச நாள்ல கழுதை தெரிஞ்சு கட்டரும்பான மாதிரி உண்மை முகம் தெரிஞ்சிருச்சது. சரக்கு சங்கராக மாறி, அடுத்து கஞ்சா சங்கராக உருவெடுத்து, அடுத்து கருப்பு சங்கராக மாறி கருப்பு பணம் இவரிடையே இருக்கிறது. ஏகப்பட்ட இது எல்லார்கிட்டையும் பிளாக்மெயில் பண்ணி, மேலும் பார்த்தீங்கன்னா இவர் தன்னுடைய சொந்த மனைவியை என்னென்ன மாதிரி டார்ச்சர் பண்ணாருன்ற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதுவும் அடுத்தது வரப்போதான். இப்போ என்னமோ நடிப்பு நடிக்கிறான், என்னமோ இது நம்ம நாட்டுக்காக போர் போயிட்டு திரும்புவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கத்திட்டு போறான். என்ன உள்ள வச்சு அடிச்சு விட்டாங்க. இவன் கூட இன்னொருத்தன் ஒருத்தன் இருப்பான், அவனை பத்தியும் பார்ப்போம் வாங்க. அது வேற லெவலு. அவனை பார்த்தீங்கன்னா சங்கி மங்கி தான், மண்டையில ஒரு கொண்டையை வச்சுக்கிட்டு பேசவும் தெரியாது ஒன்றும் தெரியாது. கேட்டா நான் என்டிடிவியில் வேலை பார்த்தேன்னு சொன்னோம். ஏன்னா நீ நல்லவனா இருந்தா இருக்க வேண்டியதானே, எதுக்கு நீ நோய்டாகும் டெல்லிக்கும் ஓடனே? அப்படியே பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி எலியை பிடிக்கிற மாதிரி கப்புன்னு திருச்சி போலீஸ் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இனிமே இவனுங்க எப்போ வருவானுங்களோ வரமாட்டானுங்களோ அது வேற பக்கம் இருக்கட்டும். திரும்ப வெளில வந்தாலும் நம்ம வடிவேல் கதை மாதிரி தான். நம்ம வடிவேல் இப்போ நடந்து போறாரு பாருங்க, இந்த மாதிரி தான் ஈ ஓட்டிக்கிட்டு பிள்ளைங்க தெரிஞ்சாகணும். இது பலருக்கும் ஒரு எச்சரிக்கை மணிதான். காசை வாங்கிட்டு எல்லார்கிட்டையும் பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்கியிருக்கிறேன். எல்லாரோட இதுவும் எனக்கு தெரியும், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். எனக்கு யாராவது பிடிக்கலன்னா அவங்கள அழிச்சிருவேன். இந்த வார்த்தையை சொன்னா நீ அழிக்கிறது என்ன, நீ என்ன பெரிய இவரா நீ அழிச்சிருவேன்ற? அதாவது போதையை போட்டு போதையிலேயே பேசுவானுங்க போல இருக்குங்க. நீங்க நல்லா கவனிச்சிங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேருமே சரக்க போடுறானுங்களா கஞ்சா அடிக்கிறானுங்களான்னு தெரியல. இவனுங்க பேச்சில அப்பயே தெரிஞ்சுது. ஆளை மூஞ்சி இவனுங்க கண்ணுங்களை பார்த்தாலே எப்பயுமே வந்து ஒரு போதையில இருக்கிற மாதிரியே இருப்பானுங்க. பேச்சா பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர டெரரா பேசக்கூடியவர்களாக இருப்பானுங்க. ஒரு சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா, டேய் உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா என்ன அப்படி இப்படிலாம் பேசக்கூடிய சவுக்கு சங்கர் முன்பு ஒரு காலகட்டத்தில் இந்த அளவுக்கெல்லாம் காசு வராத பட்சத்துல அப்ப எப்படி இருந்தார் சவுக்கு சங்கர், இப்ப கொஞ்ச நாளா எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் கிட்டத்தட்ட போலீஸ்காரங்க ஒரு 6 மாசமா கண்காணிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கண்காணிச்சு புள்ளைய அப்படியே கையுங்கலமா பிடிச்சிருக்காங்க. இதுல என்னன்னா கூட இருந்தவரே புள்ளைய காட்டி கொடுத்துட்டாப்ல. ஸோ இவர் இதுல இருந்து தப்பிக்கிறது 99.9 இல்லைங்க, 101.1% no chance.